ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சரி, சாரி, ஒரே கன்ஃபியூஸ். குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா, இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விதவிதமா ரகரகமா நிறைய வந்திருக்கும். ஓகே, ஆஹ் இதுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி பார்த்துருவோம். ஆஹ் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை இது. அப்படியே உள்ள போவோம். நல்ல பெரிய பெரிய கடாய்கள் வரத்து இன்னைக்கு நிறையவே இருக்கு. அந்தியூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு ஆடுகள் வரத்து கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டு இருக்கு. அப்படியே பார்த்துட்டு போவோம். ஒரு பெரிய கருங்கடை ஒன்று வச்சிருக்காங்க. இது வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன ரேட்டு வருங்க இந்த கடை?
கிடாய் பத்தொன்பதாயிரம்.
மூலக்கடாய் பத்தொன்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. ஆஹ் எத்தனை பல் தரத்துல இருக்குது? பல் போடாத கடை. சரி சரிங்க. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி தான். சரி ஓகேண்ணா. பல் போடாத கடை. கறி கடை எத்தனை உழுகுங்க இதுல? சரி ஓகே. அப்படியே உள்ள சந்தையில பார்த்தோம்னா கன்னி நம்ம எடுக்கும்போது உள்ள வருவாங்க. கன்னி பிளஸ் கொடியாட்டு குட்டி கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் ரெண்டுமே பிறவை, ரெண்டுமே பிறவை குட்டி. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா வணக்கண்ணா.
என்ன கன்னியாடு கொடியாடெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஏன்னா ஒரிஜினலா இல்ல கிராஸா?
ஒரிஜினல் தானே, ஒரிஜினல் தானே.
ஒரிஜினல் தான்.
ஆமாண்ணா.
ரெண்டுமே ஆடு.
ஆமாம், ரெண்டுமே ஆடு.
ஏன்னா வேற ஏதாவது சினையாக்கி இது இருக்கா?
இல்லைண்ணா, ஆடு வேறு ஆடு, பாலாடு.
வேற ஆடு, பாலாடு.
ஆமாம் அண்ணா, பன்னெண்டு ரூபாய் சொல்லுங்கண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? பன்னெண்டு ரூபா. இது எப்படி கொண்டு போய் பயிர் பண்றதுக்காகுமா இல்ல அறுப்புக்கு தான் ஆகும்?
ஆமாண்ணா. இல்லை, அறுப்புக்கு தானே வெட்டுக்கு தான்.
ஆஹ் எத்தனை கிலோ உழுகுண்ணா ஒவ்வொன்றும்?
அண்ணா பதினஞ்சு பதினஞ்சு கிலோ வரணும்.
பதினஞ்சு கிலோ உழுகு. பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாம்
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா, ஒரு பதினோரு ரூபாய் கொடுத்துண்ணா. பதினோரு ரூபாய் கொடுத்துண்ணா ஒவ்வொன்று
பதினோரு ரூபான்னு கொடுக்கலாம். சரி ஓகே. அறுப்புக்கு இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி மூணு தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு.
பேருங்க?
சதீஷ்ண்ணே.
சதீஷ். சரி ஓகே.
ஓகே.
அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் ஜெகஜோதியா இருக்க மாட்டிருக்கு. ஆடுகள் கடாய்கள் வரத்து நிறையாவே இருக்கு. அப்படியே காஞ்சிட்டு போயிடலாம். அந்தல்ல கொடியாட்டு குட்டிகள் பிரீடு நிறைய கொண்டாந்துருக்கிற மாதிரி இருக்கு. வீடு எடுத்துக்கலாமா? என்ன கொடியாடா?
ஆஹ் தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
இது என்ன கொடியாட்டு குட்டியா?
நம்ம கொடியாட்டு குட்டிக்கு ஒரிஜினல் பிரீடு.
ஒரிஜினல் பிரீடு. என்ன ரகத்துல சேரும்?
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கிறதுலே.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. என்ன கலரு?
கலர் வந்து வந்து செம்மி தட்டை கலர் மாறு மாறி வரும் வெள்ளை.
அது புளியம்போர்ல சேருமா இல்ல வேற இதுல சேருமா? கொஞ்சம் நாந்துங்க.
அதில் தான் அதில் தான்.
அடாடாடாடா அண்ணா கொஞ்சம் இந்த வேணா, வீடியோ எடுத்துட்டு இருக்கிற. ஆஹ் என்ன ரேட்டுமா வருது இது?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி ஐயாயிரம்.
இருபத்தையாயிரம் ரூபா.
ஆஹ் எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
வெயிட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோக்கு மேலே வருங்க.
முப்பத்தஞ்சு கிலோக்கு மேல வரும்.
கறி கடையே முப்பத்தஞ்சு கிலோ வருங்க.
ஆஹ் எந்த ஏரியா குட்டி?
இது வந்து நம்ம லோக்கல் பிரீடு தாங்க.
லோக்கல் பிரீடு தான்.
நம்ம இங்க சித்தோடு பக்கம் வாங்கினதுங்க.
சித்தோடு பக்கம் வாங்கினது.
சித்தோடு வளர்ப்பு குட்டி.
சரி சரி, வளர்ப்பு குட்டி.
ஆமா.
ஆஹ் இது காய் அடிச்சிருக்கா அடிக்கலையா?
இல்ல காயெல்லாம் அடிக்கலைங்க.
காய் அடிக்காத கடா, பல்லும் போடல.
ஒரு வருஷத்துக்கு கடா, பல்லும் போடல. பல்லும் பல்லும் போடல.
சரி, இந்த மாதிரி கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து கொண்டாந்தேன், எல்லாம் நோம்பிக்கெல்லாம் சேல் ஆயிருச்சு.
ஆ இல்ல அந்தியூர் தேருங்காட்டி பறந்துருக்கு இன்னைக்கு.
இது ஒண்ணுதான் இருக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து சேல் நல்லா இருந்தது, பரவாயில்ல.
சரி சரி. ஆஹ் சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
சரி okay. Kavin triple eight three nine three zero seven two zero.
இது மாதிரி எத்தனை கடாய்கள் கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவேசம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கடை இருக்குங்க. நீங்க இந்த வாரம் சொன்னீங்கன்னா அடுத்த வாரம் கடை கைக்கு வரும்.
முப்பது உருப்படி இருக்கு. கடை கைக்கு வந்துடும்.
கைக்கு வரும், தாராளமாக வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே, நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மூலக்கடை கருங்கடை ஒண்ணு வச்சிருக்காங்க. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால அங்கே போவோம். ஆஹ் இது எல்லாமே வட இந்திய ஆடுகள். ஆஹ் ஆடுகள் வந்து நிறைய வந்திருக்கு. படு ஜம்முன்னு போகுது. விலை படு ஜம்முன்னு போகுதா விற்பனை படு ஜம்முன்னு போகுதான்னு தெரியல. எப்படியோ நம்மளை கோர்த்து கோர்த்து விட்டுறாங்கப்பா. ஆஹ் உள்ள பெரிய பெரிய தரத்துல இருக்கிற ஆடுகள் கடாய்கள் எல்லாமே விற்பனைக்கு வரும். ஆஹ் இந்த மாதிரி அறுப்புக்கு வேணும்னாலும் இங்க வந்து ஆடுகள் பிடிச்சிக்கலாம். நம்ம பேரம் பேசி வாங்குறது தான் நம்ம டேலண்ட் இருக்கு. அப்படியே காமிச்சிருவோம். அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க அதிகமா பேச மாட்டாங்க. நம்மளுக்குன்னு பேச சில பேர் இருப்பாங்க, அவங்கள மட்டும் பிடிக்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வந்து போயிட்டு
அந்தியூர் தேர் வந்துருச்சு, பட்டாசு கிளம்புதுங்கிறாங்க வெளியே.
இங்கேயும் தேர்ல குதிரை தான் விற்கிது.
இல்ல இங்க நம்ம கடாயை பிடிச்சிட்டு போறேன்னு சொல்றாங்களே.
ஏடா இங்க சரியா வாங்க மாட்டேங்கிறாங்களே.
நீங்க எத்தனை பேர் பிடிக்க கொண்டாதீங்க?
இன்னைக்கு ஒரு முப்பது ஒன்று
கைவசம் எத்தனை இருக்கு?
இன்னொரு பாஞ்சு இருக்குங்க.
பாஞ்சு இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க இந்த கடாயெல்லாம்?
அதாவது குட்டி பன்னெண்டு பன்னெண்டரை.
பன்னெண்டு பன்னெண்டரை ரேஞ்சுக்கு வரும்.
ஆமா, பதினாலு பதினாலாயிரத்துக்கு குட்டி இன்னைக்கு பன்னெண்டரை அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குங்க.
சரி, பதினாலுக்கு வித்தது பன்னெண்டு போயிடுச்சா?
ஆமாங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பா பண்ணலாங்க.
நம்பர் சொல்லிருங்க.
Nine double four three four one three one nine five.
சரி ஓகே. பேரு?
மோகன்.
சரி. அப்படியே ஒரு சில ஆளுகளுக்கு விற்பனை நல்லா அமோகமா இருக்குதுங்கிறாங்க. ஒரு சில ஆளுகள் அப்படியே மந்தமா போகுதுங்கிறாங்க.
கறிக்கடைக்காரர் கேக்குற மாதிரி நீங்க கேக்குறீங்க.
கறிக்கடைக்காரர் கேட்குற மாதிரியா கேக்குறீங்க. எல்லாம் மேய்ச்சல் தர குட்டி, கொடி குட்டி. ஆஹ் இதெல்லாம் குட்டி என்ன ரேட் வரும்?
எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா? ஆனா ரேட்டு மட்டும் சொல்லுங்க, உங்களை எல்லாம் காமிக்கல.
இருக்குண்ணா.
மூணு மாசம் குட்டி இருக்கு. என்ன ரேட்டு வரும்ண்ணா?
ஆறாயிரத்தி முந்நூத்தி எழுபது.
ஆறு டு ஏழு. சரி ஓகேண்ணா. ஆஹ் மூணு மாசம் குட்டி எல்லாம் கெடா குட்டி ஆறு டு ஏழு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா ஐயா, நம்ம எடப்பாடி ஐயா வந்திருக்கிறாரு. வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருப்பாங்க. கருங்கடை ஒண்ணு விலை பேசிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல போயிரும். இன்னைக்கு ஆடுகள் வரது நிறைய இருக்குங்காட்டி விற்பனை படிச்சோரா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. ஃபுல் கிரௌடில் இருக்காங்க. அப்படியே பெரிய கடை வச்சிருக்காங்கப்பா. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் பயங்கர சூடுங்க.
பயங்கர சூடு. அந்தியூர் தேர் இருக்குங்காட்டி சூடா போகுதா இல்ல சும்மா சொல்றீங்களா?
ஆமா, பயங்கரமா சூடு, நல்ல விற்பனை.
சூடு, நல்ல விற்பனை.
ஆமாங்க
பல வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த வார்த்தையே வருது.
ஆமாங்க.
சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை விற்பனை கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
நாங்க பதினொன்னு கொண்டாந்துங்க, இன்னும் ஒரு ஏழு இருக்குது.
ஆ ஏழு இருக்கு.
ஆமாங்க,
எல்லாம் கொஞ்சம் கம்மி தான் விற்பனை, கொஞ்சம் நார்மல் தான்.
கொஞ்சம் நார்மல் தாங்க.
சரி சரி.
கிடாய் நல்ல விற்பனை.
கெடாய் நல்லா விற்பனை. இதெல்லாம் கடா குட்டியா?
இதுல ரெண்டு கிடாய்ங்க, மீதி மூணு பேரும் இருக்குது.
ஆ மூணு பிறவை இருக்கு. பெரிய கடை எதுவும் இல்லையா?
பெரிய கிடாயெல்லாம் இருந்துச்சு, கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சு. அந்த உருப்படி எல்லாம்
அதுவும் நம்மளுக்கு தாங்க.
அது என்ன ரேட் வரும் ஒண்ணும்?
அதெல்லாம் பாஞ்சு ரூபா, பதினேழு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
இது ரெண்டு பிறவை குட்டியா?
அது ரெண்டும் ஆடு முக்கியங்க.
ஆடும் குட்டியுமா? ஆடோ குட்டியுமா?
ஆமாங்க.
நம்ம குட்டியா ஆடு லெவலுக்கு வந்துருச்சு.
ஆமா, பெருசாயிருச்சுங்க.
அது என்ன ரேட் வருது ஜோடி?
ஜோடி பாஞ்சாயிரம் வருங்க.
பாஞ்சு ரூபா வருது.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு குட்டி எல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, வண்டியில நோட் பண்ணிக்கிறது.
அப்படியே அந்த வண்டியில நோட் பண்ணி கொடுங்க, அப்படியே காமிச்சு கொடுங்க.
சரி ஓகே, அப்படியே காமிச்சிடுறாரு. வீடியோ போடுறீங்க, வரமாட்டேங்கிறீங்க. ஆனா வந்தா மட்டும் உண்மையை சொல்ல மாட்டாங்க. வந்துட்டாங்க வியாபாரம் ஆச்சுன்னு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ரெண்டு கிடா வச்சிருக்காங்க. கருங்கடா நல்ல படா சைஸ் இருக்கு ரெண்டுமே. அது போக செம்பரி இவர்தான். ஆனா அப்படியே கொஞ்சம் இங்க. ஓ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ரெண்டுங்க.
ரெண்டா ரெண்டு கடை மட்டும்தான். ஒண்ணு மோளை மோளையில சேர்ற கடை, இன்னொன்னு கொம்பு கடை.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே கருங்கடாங்களா?
சரிங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்றும் வந்து இருபத்தி ஆறு ரூபா வரும்.
இருபத்தி ஆறு.
ஆறு
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இருபத்தஞ்சு வரைக்கும் வரும்.
இருபத்தஞ்சு மட்டும் மோதிட்டாங்க. நீங்க என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கும்.
இருபத்தஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகே. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு ஒவ்வொன்றும்?
நாலு பல்.
நாலு பல்லு. ஆஹ் இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும், பெரிய பெரிய கடாய் வேணும், உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு டபுள் செவன்.
ஆ நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
சத்தியமாங்கலம்
சத்தியமங்கலம். சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
வடிவேல்.
வடிவேல். சரிங்க. அது செம்பரியில உங்களுதா?
இல்லை.
அவருதா?
அப்படியே செம்பரி கேட்டுருவோம். செம்பரியிலே கொம்போட ஒரு கடை கொண்டாந்துருக்காங்க. இருங்க இருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு வந்து செம்பரி எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
பத்து கொண்டு வந்து
பத்து கொண்டாந்துருக்கீங்க. ஆஹ் எல்லாமே ஆடுங்களா இல்ல கடாயும் இருக்கா?
மூணு ஆடு நாலு கடாய்.
மூணு ஆடு நாலு கடா. என்ன ரேட்னா வருதோ ஒண்ணும்?
ஆடு எட்டாயிரமா வருதுங்க.
ஆடெல்லாம் எட்டாயிரம் ரூபா.
ஆ இந்த க இந்த கடாய் இருபதாயிரம் ரூபா.
இது மோளக்கடாயி இருபது ரூபா. இந்த கொம்பு கடாயி பதிமூணாயிரம் வருது.
இது பதிமூணாயிரம்.
ஆஹ் இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனை சுமார் தான், செம்பரி சுமார் தான்.
சுமார் தான். அப்படியே இந்த மாதிரி செம்மறியில கடாய்கள்லாம் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? பெரிய பெரிய கடாய் வேணாலும் அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் பண்ணலாம். எழுபத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு ஐம்பது இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று. ஜெயக்குமார், எடப்பாடி.
ஜெயக்குமார், கவுந்தப்பாடி, எடப்பாடி.
எடப்பாடி.
சரி ஓகே. அப்படியே கருங்கடா பெரிய பெரிய கடா நிறைய வரத்து இருக்கு. விற்பனை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஒரு சில ஆளு பேசுறாங்க, ஒரு சில ஆளு பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நான் நான் அந்தல போயிடுறேன்.
காய் அடிக்கலப்பா,
காய் அடிக்காத கடா
காய் அடிக்காத கடாய்.
என்ன ரேட்னா வருது?
இருபத்தொன்பதாயிரம் சொல்றோம்.
இருபத்தி ஒன்பது,
ஆ இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருவோம்.
இருபத்தி அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆ
எத்தனை பல் தரத்துல இது இருக்கு?
இது ரெண்டு பல்லு தரும்.
இது ரெண்டு பல்லு. இருங்க அப்படியே மைக் மாட்டி. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாற்பது.
ஐம்பது உருப்படி. விற்பனை எல்லாம்
எப்படிலாம் கொஞ்சம் சுமாரா தான்.
சுமாரா தான் ஆகுது. சரி, அது போக இங்க ரெண்டு கடை வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு என்ன ரேட்டு வரும்?
இது ரெண்டும் அறுபது ரூபா சொன்னோம்.
அறுபது ரூபா. எத்தனை கிலோ கறி எடை உழுகுங்க?
இது இது அறுபது கிலோ வரும்.
அறுபது கிலோ உழுகு.
ஆமா,
சரி ஓகே. அறுபது ரூபா சொல்றாங்க. மொத்தமா அறுபது கிலோ உழுகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆஹ் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு நம்பர்லாம் சொன்னா பொழுதுக்கு போன் பண்ணுவாங்க.
ம். அப்புறம் வியாபாரம் ஆகணும்னு சொல்லிதானே ஆகணும்.
சொல்லித்தான் ஆகணும்.
ஆ
தொண்ணூத்தி தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு தொண்ணூறு ஜீரோ மூணு.
ஆ சரி ஓகே.
ஆ கோவிந்தராஜ்.
பேருங்க? கோவிந்தராஜ். மைக் வச்சு எடுக்கிறவரு யாருப்பா கூப்பிட்டது? எவரைங்க எவரைவா பேசுவாரா? அவர் எங்கேயோ பேச போறாரு. ஏங்க அண்ணா வணக்கம்.
சொல்லுண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா ஆடு எழுபது ஆடு கொண்டு வந்து
அறுபது எழுபது உருப்படி. விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
வித்துக்கிட்டு தானே இருக்குது.
போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம்
எல்லாமே கருங்கடாயிலே பெரிய பெரிய கடாயை கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் ஆவரேஜா என்ன ரேட்டு வரும்?
இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மேலே வருங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேல வரும்.
விலை முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ இருபத்தஞ்சு ரூபா வந்தா கைக்கு வந்தா கொடுத்துடலாம். எத்தனை கிலோ கறி எடை உழுகுண்ணா ஒண்ணுக்கும்?
ஆனால் கடை எதுவுமே முப்பது கிலோ குறைஞ்சி வராதுண்ணா.
முப்பது கிலோ குறைச்சல் இல்லாம தான் வரும். சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் தர முடியுமா?
ஆ அறுபத்தி மூணு எண்பத்தொன்று எழுபத்தொன்று எழுபத்தி நாலு எண்பத்தஞ்சு.
ஆ எந்த ஊர்ல நீங்க?
நாங்கள் எடப்பாடி பக்கங்க.
எடப்பாடி பக்கம். இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
டெய்லியுமே சந்தை போவாங்க. மேச்சேரி போவோம், கொங்கனாபுரம், டெய்லியுமே சந்தை போவோம்.
டெய்லி ஒரு சந்தை தான். ஆ சரி ஓகேண்ணா.
சரி.
ஆடுகள் வந்து இன்னைக்கு அளவுக்கு நிறைய இருக்குது. விற்பனை எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஒவ்வொருத்தருக்கு ஆளுகளுக்கு ஒவ்வொரு மாதிரி வியாபாரம். பூச கடாய், கோயில் கடா எங்க இருக்கு? இந்த கடாயா? ஓ அண்ணா வணக்கம்.
எனக்கு வணங்கண்ணா.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுது?
ஒரு மாதிரியா விற்கிண்ணா.
ஒரு மாதிரியா விக்குது. ஆஹ் முன்னாடி எல்லாம் கேட்டா அந்தியூர் தேர் வந்துருச்சு விற்பனை ஆஹா ஓஹோங்கிறாங்க.
எல்லாம் சும்மா கிடையில நல்லா விற்கிது.
கெடா மட்டும்தான் விக்குது.
ஆமாங்க, ஆடு தான் நாலு கடை கொண்டு கொடுத்துருக்கேன்.
நீங்க என்ன ஆடை கொண்டாந்துட்டீங்களா? கெடா விற்கும் போது ஆடு கொண்டாந்துடுறீங்க, ஆடு விற்கும் போது கெடா கொண்டாந்துடுறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாம்.
சரி ஓகே. இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இது ஆறரை சொல்லுதுண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆ, இதெல்லாம் ஏழு ரூபா சொல்கிறேன்.
இதெல்லாம் ஏன் ஏழு ரூபா. எல்லாம் அறுப்புக்காகமா வளர்ப்புக்கா?
ஆறுக்கு ஆறு.
அறுப்புக்கு மட்டும்தான் ஆகும்.
ஆமாங்க,
இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அதெல்லாம் ஏழு ரூபாய் வருங்க.
ஏழு ரூபா ஆவரேஜா.
ஆமாங்க.
அப்புறம் போட்டோ எடுக்கிறதா? அவரு அந்த அளவுக்கு திரும்பிட்டாரு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
பண்ணலாங்கண்ணா பண்ணலாங்க. தொண்ணூத்தொம்பதுங்க, தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு எண்பத்தஞ்சு முப்பத்தி மூணு எழுபத்தி மூணு.
சரி ஓகே.
படிச்சாலு
படிச்ச ஆளுகளுக்கு தான் செட் ஆகுது. சரி ஓகே. சந்தையிலே கருங்கடா ஒண்ணு பாத்துங்க. கருங்கடா ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. காய் அடிக்காத கடை. ஆள் வந்து பேச மாட்டேன்ட்டாரு. நம்மளுக்கு அந்த அளவுக்கு படிப்பு இல்லைங்க, பேசலாம் முடியாதுங்க அப்படின்னு போயிட்டாரு. சரி ஓகே, அப்படியே அடுத்து உள்ள போவோம். ஆஹ் இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. கசாப்புக்கார் பொழைச்சாதான் அவங்க பொழைக்க முடியும். என்ன இந்த மட்டும் கூட்டம் கும்பலா நிக்கிறாங்க. போவோம். ஆஹ் வணக்கம்.
தல வணக்கம் தல. அப்புறம் நல்லா இருக்கிறீங்களா?
பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு.
ஆமாங்க. நீங்க ஒரு பத்து கொண்டு வந்தானா
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? ஆஹ் விற்பனையில எப்படி போகுது?
நல்லா சம்பளம்ண்ணா, பயங்கரமான சம்பளம்.
சம்பளம் தான். இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு பாஞ்சு ரூபா சொன்னாண்ணா. இது ஆடுதான் மூணு.
ஆடா கடாயா? மூணுமே ஆடுதான். ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா ரேஞ்சு.
ஆமா,
இந்த செம்பரி பொடிக்குட்டி ரெண்டும் சேர்ந்து பத்து ரூபா.
அது ரெண்டு பத்து ரூபா சொல்லுதுண்ணா. ஆமாங்க.
அது அந்த ஆடு
இது கெடா எட்டு ரூபா சொன்னாங்க.
கடா எட்டு ரூபா சொல்றீங்க. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் பாஞ்சு கொண்டு வந்தேங்க, இன்னும் ஏழு இருக்குது.
ஏழு அப்படியே இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் பெரிய பெரிய ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தி நாலுங்க எண்பத்தேழு தொண்ணூத்தி மூணு இருபத்தி ரெண்டு பத்து. சதீஷ் வடக்குப்பேட்டை.
சரி ஓகேண்ணா.
நன்றிங்க.
சொல்லுங்க. யார? அவரு கூலிக்கடாய்.
பேசுற கண்டிஷன்லயே இல்ல.
பரவாயில்ல, போட்டு விடுங்க.
இருங்க இருங்க, நான் மாட்டி விட்டுறேன்.
பேசு.
ஒண்ணும் இல்ல, தெரிஞ்சதை பேசுங்க.
பேசுறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு ரெண்டுமே கடாயா?
ஆமா ஆமா,
நல்லா மூணுமே கடை. அதுவும் கடாதான். காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிக்க
மூணுமே காய் அடிக்காத கடா. சரி ஓகே. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
பொன்னுசாமி.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
திங்களூர்.
திங்களூர். ஆஹ் இன்னைக்கு வந்து ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க. என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
பதினோரு ரூபாயா வரும்.
ஒவ்வொன்றும் பதினோரு ரூபா ரேஞ்ச் வருது. எத்தனை மாச கடை இது?
ஒரு வருஷம் கடை.
ஒரு வருஷ கடை. நல்ல தலைச்சேரியில சேர்றதா?
ஆமா.
தலைச்சேரியில சேர்றது ப்ரீடிங்க்கு நல்லா இருக்குமா? அதாவது மாப்பிள்ளை கடாய்க்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ, பண்ணிக்கலாம்.
சரி, இந்த மாதிரி கடாயெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
பண்ணலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு பத்து ரூபாய் இருக்குதுங்க. ஒரு பாஞ்சு ஆள் கலாட்டா இருக்கிறாங்க சார்.
பத்து உருப்படி இருக்கு. அது வேறயா? சரி ஓகே, அப்படியே நான் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ, தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு அறுபத்தஞ்சு இருபத்தஞ்சு பதினொன்று.
பதினொன்னு.
இன்னும் இருபத்தஞ்சு.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நல்லா வெளிநாட்டு கடை ஒண்ணு, அருமையான பெரிய கடை. பல் சேர்ந்துருச்சுங்களா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு, காய் அடிச்ச கடை, நல்லா கறி பிடித்ததோட இருக்கு. ஹைட்டு வெயிட்டுமா. ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. ஐயா வணக்கம்.
ஆ சொல்லு.
ஆஹ் இந்த கடை வந்து என்ன விலை வருதுங்க ஐயா?
முப்பது ரூபா வருது.
முப்பது ரூபா. இது கறி எடை எத்தனை உழுவுங்க?
முப்பத்தி ரெண்டு கிலோ முப்பத்தி மூணு கிலோ வரும்.
முப்பத்தி ரெண்டு கிலோ கறி எடை உழுவுங்க. சரி சரி. பல்லு ஆறு பல்லுங்களா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாம்.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இருபத்தி எட்டு வரைக்கும் வர்றாங்க.
இருபத்தி எட்டு மட்டும் கேட்டிருக்காங்க.
இருபத்தி எட்டு வரைக்கும்.
நீங்க என்ன ரேட்னு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஒரு முப்பது ரூபா
முப்பது ரூபா ரேஞ்சுனா கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய கடை வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் தர முடியுமா, இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆ சந்தை.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே நம்ம இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள் குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். ஆஹ் இது எல்லாமே என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு உள்ள கேட்டுருவோம். ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வச்சிருக்காங்க. நல்லா குட்டி பாக்குறது நல்லா ஜம்முன்னு முழு முழுன்னு இருக்கு. ஆஹ் அப்படியே ஐயா கேட்டுருவோம். அது ஓ சினையாடு ஒண்ணு வச்சிருக்கிறாரு கையில. அண்ணா வணக்கம். நல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதாங்க.
செனை செனை.
சினையாடு.
ஆமாங்க, பாருங்க அருமையான செனை.
ஆஹ்
இந்த வாரத்திலே குட்டி இன்னைக்கு இந்தா.
இந்த வாரத்திலே குட்டி போட்டுரும்.
ஆமா போட்டுக்குங்க.
ஆஹ் இதே எத்தனை பல் தரத்துல இருக்கு?
பல்லு அருமையான பல்லு. நாங்கள் வரணும் பல்லை மாதிரி மறைக்க முடியும் பார்த்துக்குங்க. இந்தா.
பல்லை மாறி மறைக்க முடியாது.
ஆ பல்லு அருமையான பல்லு. ஆ என்ன பாஞ்சு ரூபா சொல்லிச்சுண்ணா.
ஆஹ் என்ன ரேட்னா வருது இது? பாஞ்சு ரூபா.
ஆமாம்.
நீத்து எத்தனை இறங்கி இருக்குண்ணா?
ஆ மூணு ஈத்து போட்டுருக்கு முன்னாடி நாலாம் செனையா இருக்கு.
நாலா நீத்து செனை.
ஆமாம்.
சரி ஓகே. இங்க ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வச்சிருக்கீங்க.
இது இது நாலாம் பல்லுங்க.
நாலாம் பல்லு.
ஆமாம், கடையன்னு போடணும்.
கிடாய் ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு.
ஆமாம், பதினாறு ரூபா சொன்னேன்.
பதினாறு சொல்றீங்க.
ஆமாம்.
இந்தாங்க மடிச்சட்டு மடிச்சட்டை பாருங்க, ஜம்முன்னு இருக்கணும்.
ஈது எத்தனை இறங்கி இருக்கு? மடி செட்டு அம்சம் மாதிரி.
ம் குட்டியோட ஒரு நாலு நாள் இருக்குங்கண்ணா.
குட்டி ஓட்டு எத்தனை நாள்ல இருக்கு? நாலு நாள் தான் இருக்கு. நல்லா சட்டை குட்டி பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், எப்பா வாட்டம்.
செவல சட்டையில உங்க அப்பாவாட்டம்.
ஆமாம், எம்மா வாட்டத்தில் ஒருத்தர்.
சரி ஓகே. இது போக எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
அது பதினாறு ரூபா சொன்னாங்க. எனக்குண்ணா நாலு கொண்டாந்தான் கொடுத்துட்டோம்.
ரெண்டு கொடுத்தாச்சு, ரெண்டு தான் இருக்கு.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி சினையாடு குட்டி ஆடுகள் குட்டியோட ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஆ ப பண்ணிக்கலாங்க.
சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்தர் திருவாங்கடமலை சென்னிச்சாமி.
சின்னிச்சாமி.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஆ சரி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மூணு குட்டியோட ஆடு.
கழட்டி கழட்டி.
ஐயா பேசுவாரா? மோகன் பாபு தானே? மோகன் பாபு எங்கீங்க? ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மூணு குட்டி வர்க்க ஆடு.
எண்பது எண்பது செட் ஆகிட்டு.
பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இது மூணுமே குட்டியா?
ஆ ரெண்டு கடை குட்டி ஒரு பொட்டை குட்டிங்க.
ரெண்டு கடா குட்டியா ஒரு பொட்டை குட்டியோட இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
மூணு குட்டி வர்க்க ஆடு. என்ன ரேட்டுமா வருது?
பதினாறாயிரம் சொல்லிச்சுங்க.
பதினாறு.
ஆமாங்க.
எத்தனை ஈத்து போட்டிருக்கு?
ஒரு மூணு ஈத்து போட்டிருக்கு.
மூணு ஈத்து போட்டிருக்கு.
ஆமாங்க.
ஆஹ் இப்போ போட்டது மூணாவது ஈத்தா?
ஆமாம் ஆமாங்க. நாலாம் ஈத்து.
ஆஹ் மோளையாடு நாலாவது ஈத்து போட்டிருக்கு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க இது?
இப்போ பாஞ்சு ரூபாய்னு கொடுத்துடலாங்க.
பாஞ்சு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது போக வேற ஆடுகள்?
வேற ஆடுகள் அங்கே இருக்குங்க.
அதான் அந்த கருப்பு வெள்ளையுமா?
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க. அது பீட்டல் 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 கொஞ்சம் கிராஸ் வருங்க.
கருப்பு பீட்டல் பீட்டல் கிராஸ் பிரீடு.
ஆமாம். ஒன்று கடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஒரு கிடாய் ஒண்ணு பிறவியோட ஒண்ணு இருக்கு.
ஆமாங்க.
இந்த ரெண்டுமே
இல்லை இது இல்லைங்க, அதுக்கு ரெண்டு குட்டி.
அதுக்கு ரெண்டு குட்டியா?
ஆமாங்க.
அப்படி கேட்டு போயிருவாங்க.
பதினேழு எண்பது ஆடு எண்பது.
சரி, கரெக்டா கொடுக்குற விலை சொல்லுங்க.
கேளுங்க எவ்வளோ வரைக்கும் கேளுங்க.
அதுக்குள்ள விலை பேசுறதுக்கு வந்திருக்காங்க.
பதினேழு ரூபா கொடுக்கும்.
பதினோரு ரூபா கொடுக்குறேன்.
ஆ, அப்படி கேட்டு. ஆமாம். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொண்டாந்துருக்கோம்.
இது ரெண்டுமே ஒரு குட்டியோடயா?
தண்ணி இது ஊற்றி கொண்டாந்துருக்கோம்.
தெரியாதா?
ஆடு பெருசாக தெரியும் வயிறு.
தீனி புல்லா போட்டு கொண்டாடணும்ல.
ஆ தீனி போட்டு கொண்டாந்துருக்கோம்.
ஆ
அதனால வயிறு ஒட்டி போய் கிடக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
ஆ மோகன் பாபு பெருந்துறைங்க.
ம் ஆ
Nine five double zero two eight five seven six one.
சரி. அந்த பீட்டல் ரெண்டு குட்டியோட இருக்கு நீங்க, அது என்ன ரேட் வரும்?
ஆமாம் ஆமாங்க. பதினாறு ரூபா சொல்லிச்சுங்க, பதினாலு கேட்குறாங்க.
பதினாலு கேக்குறாங்க.
ஆமாம், இன்னொரு ஐநூறு சேர்ந்து வந்து கொடுத்துடலாங்க.
இந்த ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு, இது என்ன ரேட் வரும்?
இது பதினேழு சொல்லிச்சுங்க, இது பாஞ்சு ரூபாய் கேட்குறாங்க.
கடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணா?
ஆமாம், ரெண்டு கடா குட்டி. ரெண்டு கடா குட்டி, ரெண்டு பல்லு தலை.
ரெண்டுமே கடா குட்டி. ரெண்டு பல்லு தலையீத்து.
ஆமாம் ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிடலாங்க.
சரி ஓகேம்மா.
சரி.
அப்படியே உள்ள நிறைய ஆடுகள் குட்டிகளும் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற போறாங்க வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகள் குட்டிகள் தான். சினை ஆடுகள் குட்டி ஆடுகள் என்ன இங்க வந்தா வாங்கிக்கலாம். ஒரு சில ஆளுகள் தான் பேசுவாங்க. யாருங்க துண்டு கட்டி இருக்கிறவரு? துண்டு கட்டி இருக்கிறவரு எடுக்க சொல்றாங்க. ஆனா அப்படியே பேசிடுங்க.
தெரிய வேற அங்க போல ஆடு கட்டு.
இருங்க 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 மாட்டிடுறேன்.
ரெண்டுமே சனையாடா?
கொண்டாங்க. ஆமா, ரெண்டு சனையாடுங்க.
ரெண்டு சனையாடு,
ஆமாங்க, கொண்டாங்க. இந்த கராட்டை கொண்டா. ஐயோ, அவருக்கு கொண்ட கராட்டை கொண்ட பேட்டி கொடுக்குறேன் கொண்டா.
மோளையாடு.
அது ஆடை கூட நான் கொடுக்குறேன், நீங்க என்ன?
பேட்டிக்கெல்லாம் ஒண்ணு
ஆட்டு நான் கொடுக்குறேன், நீங்க என்ன போய் பேட்டி கொடுக்க
பேட்டிக்கெல்லாம் பேட்டிக்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு ஒரே மூச்சுல.
வா, கேஸா போடுறாங்க. கேஸ் போட்டாலும் எதிர்கொள்ள.
அப்படியே ஒட்டுக்கா அப்படின்னா.
வாங்க வாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
ஆ, தாராபுரத்துக்கு பக்கம் குளத்தப்பாளையத்துல வரோங்க.
தாராபுரத்துக்கு பக்கத்துல.
ஆமாங்க
இன்னைக்கு வந்து சினையாடுகள் கொண்டாந்துருக்கீங்களா சந்தைக்கு?
ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது? இந்த கருப்பு சொல்லிருங்க ஃபர்ஸ்ட்.
பாஞ்சு ரூபா வருதுங்க.
பாஞ்சாயிரம் ரூபா.
பாஞ்சு ரூபா சொல்றவங்க பதிமூணு ரூபாய்க்கு கேட்கறாங்க.
பதிமூன்றரை தான் கேக்குறாங்க.
ஆமாங்க, ரெண்டாம் நேரத்துக்கு நாலு குட்டி வருங்க.
நாலு குட்டி வருதாடா?
ஆமாங்க,
பரவாயில்ல. ரெண்டு ஈத்து இறங்கி இருக்குங்களா? முதல்ல இது எத்தனை குட்டி போட்டுதுங்க?
ஒரு ரெண்டு முதல்ல மூணு குட்டி போட்டுருங்க.
ஆ
முன்ன போட்டா ரெண்டாம் நேரத்துக்கு நாலு குட்டி போடுங்க.
நாலா நாலு குட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
இல்ல மூணு குட்டி கன்ஃபார்ம்.
மூணு குட்டி கன்ஃபார்ம்.
சரி சரி. ஆ இந்த ஆடுனா?
இது ரெண்டாம் நேரத்துங்க.
ஆ
இது ரெண்டு குட்டி போடுங்க. தலையத்துல ஒரு குட்டி போடுது, இப்போ ரெண்டு குட்டி போடுங்க.
சரி. இப்ப எத்தனை நாள் செனைங்க?
ஒரு பத்து நாள்ல குட்டி போடுங்க.
ஓ, நிறமா செனை.
நிறமா சேனை ரெண்டு ஒரே சேனைங்க.
அது அதே மாதிரி தானா? ரெண்டும் ஒரே செனை தான்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாஞ்சு ரூபா சொல்லுங்க.
பாஞ்சாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பதி பதினாலு ரூபாய்னு கொடுப்போங்க.
பதினாலுனா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
அப்படியே இந்த ஆடுங்க?
இது பதிமூணு ரூபா சொல்லுங்க.
ஆ ஆ
இது நிற சேனைங்க. ஒரு ரெண்டு குட்டி வருக்குங்க.
ரெண்டு குட்டி இருக்கும்.
ஆமாங்க, பன்னெண்டு ரூபாய்னு கொடுத்துருவோங்க.
பன்னெண்டு ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாமுங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தி ஒன்பதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பதுங்க.
ம் சரி ஓகேண்ணா.
ஓகே. விட்டு போங்க.
அப்புறம் மைக்கு கொடுத்து நான் என்ன பண்றதுங்க? ஓகே, அப்படியே ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இதுக்கு மேல கேட்டோம்னா யாரும் பேச மாட்டாங்க, கழுவி கழுவி ஊத்துவாங்க. ஓகே, இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். பெரிய கடை வச்சிருக்காங்க, பேசுற கண்டிஷன்ல செல்ல நோண்டிட்டு இருக்காரு. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.